அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம கலீமி இஸ்லாமிக் மீடியால அல்லாஹ்வுடைய கிருபையால் 60 days Quran challenge போயிட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு டே 35. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம உலகமெங்கும் உள்ள இஸ்லாமிய சொந்தங்களுக்காக, குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய நமது சமூகத்திற்காக இலகுவான முறையிலே குர்ஆனுடைய கிளாஸ் அமைச்சிருக்கோம். அதுவும் இந்த கிளாஸ்ல நம்ம முதியவர்களையும் பெரியவர்களையும் நடுத்தர வயதுடையவர்கள், காலம் தாமதமாகி குர்ஆனை கற்றுக்கொள்ள ஆவலாக ஆர்வமாக இருக்கக்கூடியவர்களுக்காக இந்த வாய்ப்பை, இந்த பாடத்திட்டத்தை நம்ம வகுத்திருக்கோம். அதனால இதுல தஜ்வீத், குர்ஆனுடைய விதிமுறை என்று பல அழுத்தங்கள் கொடுக்காமல் இலகுவான முறையிலே குர்ஆனை எப்படி ஓத வேண்டும் என்றுதான் நாம் இந்த பாடத்திட்டத்தை வகுத்து ஆரம்பித்துள்ளோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு அதுல 35வது நாளை நாம் எட்டியிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் மீம் சாக்கின். எப்படி நாம் நூன் சாக்கின், சுக்கூன் பெற்ற நூன் அடிப்படையாக கொண்ட சட்டங்களை பார்த்தோமோ, அதன் வழியாக உள்ள உதாரணங்களை படித்து வந்தோமோ, அதே போன்று சுக்கூன் பெற்ற மீமுக்கென்று சில சட்டங்களும் அதற்குரிய உதாரணங்களும் இருக்கு. அந்த பாடத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுவே நமது சேனலுடைய வீடியோவை முதல் முறையாக நீங்கள் பார்ப்பவர்களாக இருந்தால், நாம் இதற்கு முன்னால் நடந்த எல்லா பாடத்தையும் பிளேலிஸ்ட்ல வைத்திருக்கின்றோம். அதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கின்றது. நீங்கள் பார்த்து பயன்பெற்று விட்டு இன்றைய பாடத்துக்கு வாங்க. இன்ஷா அல்லாஹ் வாங்க கிளாஸ்க்குள்ள போலாம். ஸலவாத் சொல்லுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆரம்பத்துல சொன்ன மாதிரி குர்ஆன்ல மீம் வரும். குர்ஆன்ல பல இடங்கள்ல சுக்கூன் பெற்ற மீம் வரும். அந்த மீமை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத ஒரு 3 சட்டத்தின் அடிப்படையில் பிரிக்கிறாங்க. சில இடங்கள்ல எந்த ஒரு அழுத்தமும் இல்லாம, அழுத்தி ஓதாம அப்படியே தெளிவா வெளிப்படுத்தி ஓதணும். சில இடங்கள்ல மூக்கில மறைத்து ஓதணும். சில இடங்கள்ல இரண்டு மீம் சுக்குன் பெற்ற மீமை தொடர்ந்து உடனடியாக இன்னொரு மீம் வந்தா அந்த மீமை இந்த மீமோட இணைத்து அழுத்தி ஓதணும் அப்படின்ற மாதிரி பல சட்டங்கள் சொல்றாங்க. நம்ம பெரும்பாலும் தஜ்வீதோடைய ஆழமா போகாததுனால மேலாப்ல இந்த சட்டத்தை பத்தி உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கிறேன். எப்படி உச்சரிக்கணும் அப்படின்றத சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் ஃபாலோ பண்ணிட்டு ஓதி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேர் தான் இஸ்ஹாரே ஷஃபவி அப்படின்னா தெளிவா வெளிப்படுத்தி ஓதணும். வாங்க ஓதுங்க. ஹும் ஃபீஹா, ஹும் ஃபீஹா, லகும் தீனுக்கும், லகும் தீனுக்கும், லம் யல்பசூ, லம் யல்பசூ, அம் லம், அம் லம் துன்திருஹும், அம் லம் துன்திருஹும். அடுத்த வார்த்தை லஹும் அஜ்ருன், லஹும் அஜ்ருன். இப்ப அடுத்த வகை என்னன்னு பாத்தீங்கன்னா, இதே சுக்குன் பெற்ற மீமே சாக்கின் அல்ல, இரண்டாவது வகை என்னன்னு சொன்னா இஹ்ஃபாயே ஷஃபவி. அப்படின்னா நம்ம நாவில இந்த மீமுடைய சப்தத்தை மறைத்து அழுத்தி ஓதணும். உதாரணமா இன்ன ரப்பஹும் பிஹிம். இப்போ மீமுடைய சப்தம் ஹும் அப்படின்னு இருக்கு, நம்ம அப்படி சொல்லாம அந்த சப்தத்தை மூக்குல மறைத்து அழுத்தணும். இன்ன ரப்பஹும் பிஹிம். ஓதுங்க. இன்ன ரப்பஹும் பிஹிம். அடுத்த வார்த்தை தர்மீஹிம் பிஹிஜாரா, தர்மீஹிம் பிஹிஜாரா. அடுத்து வமா ஹும் பிமுஃமினீன், வமா ஹும் பிமுஃமினீன். ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாப், ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாப். இதுக்கெல்லாம் ஸ்பெல்லிங் நம்ம ஏற்கனவே எப்படி ஒவ்வொரு எழுத்தையும் கூட்டி படிக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்குறோம். அந்த அடிப்படையில நீங்க பார்த்தோன்னே இந்த வார்த்தையை ஓத முடியலன்னா எழுத்து கூட்டி ஹிஜ்ஜ பண்ணி ஓதணும். இப்போ ஹம்சா நூன் ஜெர் இன், நூன் ஜபர்னா இன்ன, ராபா ஜபர் ரப், பா ஜபர் பா ரப்ப, இரண்டை இணைக்கணும். இன்ன ரப்ப, ஹமீம் பேஷ் ஹும், இன்ன ரப்பஹும், பா ஜெர் பி, ஹமீம் ஜெர் ஹிம், பிஹிம், இன்ன ரப்பஹும் பிஹிம். இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம எழுத்து கூட்டி பார்த்தோன்னே படிக்கலன்னா நம்ம படிச்சுக்கணும். அடுத்து கடைசியா இந்த மீமே சாக்கின் சுகுன் பெற்ற மீமலைய மூணாவது வகை இதுகாமே ஷஃபவி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா மீம் சாக்கினுக்கு பிறகு மீமே வந்திருக்கும். அப்படி வரும் பொழுது இரண்டு மீமையும் இணைத்து அழுத்தி ஓதணும். வாங்க ஓதி பார்க்கலாம். இப்போ இலைக்கும் முர்சலூன், இலைக்கும் முர்சலூன். லஹும் மா யஷாஊன். பாருங்க, இங்க நம்ம ஏற்கனவே பார்த்த சட்டங்கள்லாம் வருது பாருங்க. மீம் மேல சத்து இருந்தா அந்த மீமை அழுத்தணும் நம்ம படிச்சோம் இல்லையா, அந்த சத்து. அப்புறம் இங்க மத்துடைய எழுத்து வந்திருக்கு, அப்போ மத்துடைய சிம்பிளும் இங்க கொடுத்துருக்காங்க. 5 அலிஃப் நீட்டி ஓதணும்னு சொன்னோம், அந்த அளவுக்கு அப்ப நீட்டியும் ஓதணும். லஹும் மா யஷாஊன். அடுத்த வார்த்தை ஃபீ குலூபிஹிம். ஃபீ குலூபிஹிம், இது வந்து பா பா ஜெர்பி. ஃபீ குலூபிஹிம் மரதுன். ஃபீ குலூபிஹிம் மரதுன். ஃபஹும் முஅரிதுன். ஃபஹும் முஅரிதுன். சரி, இப்போ ஒரு வாட்டி நான் இந்த எல்லா எழுத்துக்கும் எப்படி எழுத்து கூட்டி ஸ்பெல்லிங் பண்ணி படிக்கணும் அப்படின்றத ஓதி காமிச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். ஹா மீம் பேஷ் ஹும், ஃபா யா ஜேர் ஃபீ, ஹும் ஃபீ, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஹும் ஃபீஹா, லாம் ஜபர் லா, காஃப் மீம் பேஷ் கும், லகும், தால் யா ஜேர் தி, லகும் தி, நூன் பேஷ் நு, லகும் தீனு, காஃப் மீம் பேஷ் கும், லகும் தீனுகும். லம் யல்பசூ, லாம் மீம் ஜபர் லம், யா லாம் ஜபர் எல். அப்படியே நீங்களும் கூட சேர்ந்து சொல்லிட்டு வாங்க, அப்பதான் உங்களுக்கு நல்லா இன்னும் ப்ராக்டிஸ் ஆகும். லம் எல், பா ஜபர் ப, லம் எல் ப, சீன் வாவ் பேஷ் சு, லம் யல்பசூ. அம் லம் துன்சிருஹும், ஹம்சா மீம் ஜபர் அம், லாம் மீம் ஜபர் லம், அம் லம், தா நூன் பேஷ் துன், அம் லம் துன், ஸால் ரா ஜேர் ஜிர், அம் லம் துன்சிர், ஹா மீம் பேஷ் ஹும், அம் லம் துன்சிர்ஹும், லாம் ஜபர் லா, ஹா மீம் பேஷ் ஹும், லஹும் லஹும், ஹம்சா ஜீம் ஜபர் அஜ், லஹும் அஜ், ரா தோ பேஷ் ருன், லஹும் அஜ்ருன்.
இப்போ இந்த வார்த்தைகள்லாம் நீங்களே கொஞ்சம் படிச்சுட்டு வந்துடணும். ஸ்பெல்லிங் நல்லா ஓதி பார்த்துட்டு இன்ஷா நாளைக்கு பாடத்து வரணும். நாளைக்கு ரொம்ப முக்கியமான பாடம். குரான்ல சில வார்த்தைகள் நூன் சுக்குன் பெற்ற நூனாக இருக்கும், அதை நம்ம மீமாக மாற்றி ஓதணும் அப்படின்ற சம்பந்தமான பாடத்தை இன்ஷா நாளைக்கு நம்ம பார்ப்போம். ஸோ நாளைக்கு கிளாஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய மீம் சாக்கினுடைய பாடம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் பாடம் தெளிவாக புரிந்ததோ கமெண்ட்ல அல்ஹம்துலில்லாஹ்னு போடுங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் இதற்காகவே குரான் லேர்னிங் குரூப் என்று நாம் வாட்ஸ்அப்பிலே ஒரு குழுவை அமைத்துள்ளோம். இன்ஷா அல்லாஹ் அதோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கின்றது. நீங்கள் அதில் இணைந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் குரான் சம்பந்தமாக மேலும் இஸ்லாம் சம்பந்தமாக நாம் போடக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு இன்றைய பாடத்தை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.